ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி ஸ்பெஷலாக தேங்காய் பால் முறுக்கு பார்க்க போகிறோம். முள்ளு முறுக்குன்னு சொல்லலாம். தேங்காய் பால் போட்டு சர்க்கரை லைட்டாக போட்டு நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியானது தான், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்பாங்க. எப்படி முள் அச்சு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதுமாரி நீங்களும் எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தீபாவளிக்கு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், லைட்டான ஸ்வீட்டோடு இருக்கும். ஸ்வீட் அதிகமாக போட்டால் உங்களுக்கு கலர் மாறிடும். அதுக்காக லைட்டாக போட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இதில் வந்து வெண்ணெய், தேங்காய் பால்லாம் ஊற்றுறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இப்போ நான் அதுக்கு வந்து 1 கிலோ பச்சரிசி மாவு வந்து மாவு பச்சரிசி எடுத்து கழுவி காய போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து 200 கிராம் பைத்தம்பருப்பு பாசிப்பருப்பு எடுத்து லைட்டாக வறுத்துட்டு அதையும் சேர்த்து எல்லாத்தையும் போட்டு மிஷினில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அதில் வந்து நான் பாதி அரை கிலோ மாவு எடுத்துக்கிறேன். பாசிப்பருப்பும் அரிசியும் கலந்து அரைச்ச மாவு 1 கிலோவுக்கு 200 கிராம் தான் நம்ம இப்போ எடுத்துக்கணும். பாசிப்பருப்பு எடுத்து லைட்டாக தான் பொன்னிறமாக வறுத்துக்கணும். லைட்டாக வாசம் வந்தோடனே எடுத்துடலாம். இப்போ நான் அந்த மாவுக்காக ஒரு தேங்காய் வந்து எடுத்து பால் பிழிஞ்சு வச்சுருக்கேன். முதல் பால் ரெண்டாவது பால்னு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம திக்காக இருக்கிற பாலை வந்து நல்லா ஒரு அரை லிட்டருக்கு மேலே எடுத்து வச்சுருக்கேன். முக்கால் லிட்ரு எடுத்து வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ரெண்டாவது பால் மூணாவது பால்லாம் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கோம். தண்ணி பத்தலைன்னா நம்ம அதை போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு 50 கிராம் சர்க்கரை எடுத்துருக்கேன். வெள்ளை சர்க்கரை எடுத்து போட்டிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கிறேன். உப்பு வந்து டேஸ்ட்டு பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு போட்டால் தான் அந்த டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இப்போ அந்த தேங்காய் பாலில் வந்து சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். சுடு தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கேன். அதனால் வந்து நம்ம பச்சை தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நான் அதுக்கு வந்து எள் போட்டிருக்கேன். தேவையான அளவு எள் போட்டுட்டு அரை கிலோ மாவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நல்லா ஃபுல்லாக கூராக எடுத்திருக்கேன். வெண்ணெய் எடுத்திருக்கேன். ரூம் டெம்பரேச்சரில் உள்ள வெண்ணெய் எடுத்து நல்லா அதில் வந்து கலந்துக்கிட்டு அப்புறமா தான் நான் தேங்காய் பால் ஊற்றி பிசைய போகிறேன். ஃபஸ்ட்டு வெண்ணெயும் எள்ளையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் தேங்காய் பால் புழியும் போது நல்லா வந்து ஒரு விரல் பொறுக்கிற சூடில் வந்து வெந்நீர் வச்சு ஊற்றி இப்போ புழிஞ்சு வச்சுருக்கேன். அதனால் இப்போ இந்த தேங்காய் பால் வந்து கொதிக்க வைக்க தேவையில்லை. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. கொதிக்க வைக்காமல் இப்போ நான் பச்சையாகவே தான் ஊற்றுறேன். அதில் வந்து லைட்டான சூடு இருக்கும் நம்ம தேங்காய் பாலுக்கு வெந்நீர் ஊற்றுனதுனால. இப்போ அந்த இதில் வந்து மாவை ஊற்றி நான் கலந்து பிசைஞ்சிக்கிறேன். நான் பாதி மாவு தான் எடுத்து பிசைஞ்சிருக்கேன். 2 வாட்டியாக பிசைஞ்சிக்கிறேன். ஒரேடியாக பிசைஞ்சோம்னா மாவு புளிச்சிடுச்சுன்னா முறுக்கு வந்து செவக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துக்கணும். ஒரு அரை அரை கிலோவாக எடுத்துக்கணும். நம்ம எவ்வளோ போட்டாலும் அரை கிலோ மாவு எடுத்துக்கங்க. பத்தலைன்னா அந்த வெந்நீர் லைட்டாக வெது வெதுப்பாக விரல் சூடு அளவு வச்சு ஊற்றிக்கலாம். இல்லை பச்சை தண்ணி கூட ஊற்றிக்கலாம், ஒன்றுமே ஆகாது. இந்த தேங்காய் பால் கழுவுன பாத்திரத்துலேயே அப்படியே எண்ணெய் ஊற்றி நான் பச்சை தண்ணி தான் ஊற்றி இது பண்ணுறேன். கொதிக்க வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ நான் நல்லா மாவை பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து அச்சில் வந்து முள்ளு முறுக்கு அச்சில் போட்டுக்கிறேன்.
தேங்காய் பால் முறுக்கு அச்சு இருக்குது பாருங்கள், அதில் போட்டிருக்கேன். மகிழம்பூ அச்சுன்னு சொல்லுவாங்க, மகிழம்பூ முறுக்குன்னு சொல்லலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த அச்சு வந்து மகிழம்பூ மாதிரியே இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இந்த மாவு இருக்குது. இப்போ நான் அதை புழிஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு பேப்பரில் ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் தான் புழியிறேன். நீங்கள் தட்டோ சார்னியோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் பிளாஸ்டிக் ஷீட்டில் புழிஞ்சிட்டு கையாலே தான் எடுத்து போட போகிறேன். இப்போ பாருங்கள், மாவு எவ்வளோ நைஸாக சரசரன்னு வருது பாருங்கள். நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தான் நான் வந்து வெண்ணெய் போட்டிருக்கேன் இதுக்கு. இப்போ பாருங்கள், நான் போட்டிருக்கிற அளவு நீங்கள் செஞ்சிங்கன்னா கரெக்டாக சூப்பராக வரும். 1 கிலோ மாவுக்கு 200 பாசிப்பருப்பு, ஒரு தேங்காய் பால், ஒரு 50 கிராம் ஜீனி, ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய், ஹாஃப் டீஸ்பூன் வந்து உப்பு. இந்த போட்டு இதே அளவில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். கரெக்டான மெஷர்மெண்ட் இது அதிலே வரும். இப்போ நான் அதை எண்ணெய் வந்து எண்ணெயில் போட்டுட்டு காய வைக்கிறேன் பாருங்கள். எண்ணெயை மீடியம் ஃப்ளேமில் நல்லா காய வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க. லைட்டாக மாவு போட்டால் எம்பி வந்துச்சுன்னா உடனே நம்ம முறுக்கு போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், போட்டோன்னே மேலே எழும்பி தானாக வரும் பாருங்கள். இப்போ பாருங்கள், லைட்டாக எம்பி வருது பாருங்கள். இந்த பதத்தில் அடுத்த முறுக்கையும் நான் போட்டுறேன். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக அடுத்தது மேலே எலும்பி வர்றப்ப அடுத்தது போட்டுருவேன் நான். இப்போ அப்படியே நான் கையாலே எடுத்து போடுறேன். உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பேப்பர்லேருந்து எடுத்து போட்டாலும் சரி, ஜார்னியில் புழிஞ்சிக்கிட்டாலும் சரி, தட்டில் கூட புழிஞ்சிக்கோங்க. சின்ன சின்ன தட்டு இருந்தால் கூட கோப்பையில் புழிஞ்சிக்கோங்க. இப்போ நான் 4 முறுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த எண்ணெய்க்கு தகுந்தாப்புல ரொம்ப முறுக்கு போட்டோம்னா நெருக்கிக்கிட்டு அந்த ஷேப்பே மாறிடும். அதுக்காக தான் நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். அந்த எண்ணெய் எவ்வளோ கொள்ளுதோ அந்த அளவுக்கு முறுக்கு போட்டால் போதும். ரொம்ப நெருக்கடியாக நம்ம போட்டோம்னாக்கா முறுக்கோட ஷேப் நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், அது மீடியம் ஃப்ளேமில் வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா சொரசொரப்பெல்லாம் அடங்கி நல்லா மைல்டாக அப்படி லைட்டாக கீழே இறங்குற மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் டக்குன்னு நம்ம பெரட்டி போட்டு ஒரு 2 செகண்டில் எடுத்துட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், நான் பெரட்டி விட்றேன் பாருங்கள். சுத்தமாக எண்ணெய் வந்து ஓசை சுத்தமாக அடங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் பெரட்டி விட்டு காமிக்கிறேன். இப்போ பெரட்டி விட்டுட்டு நம்ம பார்த்தோம்னாக்கா சுத்தமாக அதுவும் அடங்கிடுச்சு ஓசை. லைட்டாக முறுக்கு கீழே இறங்குற மாதிரியான ஒரு ஸ்டேஜ் வரும். டக்குன்னு நம்ம எடுத்துட வேண்டியதான். ஒரு 2 செகண்ட் பெரட்டி போட்டாலே போதும். ஏன்னா நம்ம முதல்லே வெந்துடும் அது. அதனால் அந்த அச்சோட எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கே தெரியும் அந்த மகிழம்பூ எப்படி அச்சு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் இன்னொரு இதுவும் போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் நான் வச்சுருக்கேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பொன்னிறமாகவும் இருக்குது, கலர் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. ரொம்பவும் செவக்காமல் இருக்குது பாருங்கள். நம்ம சர்க்கரை நிறையா போட்டோம்னா செவந்து கொடுத்துரும். அதனால் லைட் கலர்லேயே வந்திருக்கு. உங்களுக்கு வீடியோவில் கூட கொஞ்சம் கலர் டார்க்காக தெரியுது. நேரில் பார்த்தீங்கன்னா வந்து லைட் கலராக தான் வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த கலரில் தான் இருக்குது முறுக்கு.
இப்போ பாருங்கள், இப்போ அடுத்ததும் போட்டு எடுத்துட்டேன். இது ரொம்ப ஈஸியானது தான். எல்லாருமே ஈஸியாக பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். ரொம்ப கஷ்டமே கிடையாது. மாவு பதம் வந்து 1 கிலோவுக்கு 200 பாசிப்பருப்பு. இப்போ நான் எல்லாமே எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வச்சுட்டு ஏதாவது தந்துட்டு போனோம்னா இது அப்படியே அந்த மகிழம்பு அச்சு பாருங்கள், எவ்வளோ அச்சு சூப்பராக விழுந்திருக்கு பாருங்கள். நல்லாவே தெரியுது பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் நல்லா கூடு கூடாகவும் இருக்குது. இப்போ நான் இதை உடச்சும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ கரகரன்னு இருக்குது. நம்ம பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் அந்த அச்சு. இது ரொம்ப ஈஸியானது தான். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இப்போ நான் அதை வந்து நொறுக்கி காமிக்கிறேன் பாருங்கள் கையால். இப்போ பாருங்கள், ரொம்ப ஈஸியாக உடையும் பாருங்கள். ரொம்ப ஹார்டாகவே இருக்காது. எவ்வளோ ஈஸியாக உடையுதுன்னு பாருங்கள். எப்படி உடையுது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you, wish you all happy Deepavali.